வணக்கம், உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். டாடா குழுமத்தைச் சேர்ந்த இந்தியாவின் மிகப்பெரிய நகை சில்லறை விற்பனை பிராண்டான தனிஷ்க் ஆடிப்பெருக்கை கொண்டாடும் வகையில் அகல்யம் என்ற புதிய ஆபரண தொகுப்பை அறிமுகம் செய்துள்ளது. பாளை புதிய பஸ் ஸ்டாண்ட் அருகில் உள்ள தனிஷ்க் கிளையில் இதன் உரிமையாளர் ஹரிகிருஷ்ணன் அறிமுகம் செய்து வைத்தார். இதுகுறித்து அவர் கூறியதாவது: அகல்யம் நகை தொகுப்பு தமிழ் கலாச்சாரத்தில் ஆழமாக வேரூன்றிய காமாட்சி விளக்கு மற்றும் பாவை விளக்கு முதல் தூக்கு விளக்கு மற்றும் தட்டு விளக்கு வரை பாரம்பரிய விளக்குகளின் புனித ஒளிக்கு மரியாதை செலுத்தும் ஒளிரும் நகை தொகுப்பாக அமைந்துள்ளது. ஒவ்வொரு வடிவமைப்பும் நுணுக்கமான விவரங்கள் கொண்டிருக்கும் காசு மற்றும் நேர்த்தியான ரவா அமைப்புகளிலிருந்து பெற்று அழகாக செதுக்கப்பட்ட நகாஷி வடிவங்கள் மற்றும் கிளாசிக் தென்னிந்திய கல்லமைப்புகள் வரை வடிவமைக்கப்பட்டுள்ளன. இவற்றின் விலை பத்தாயிரம் முதல் தொடங்குகிறது. தங்க நகைகள் மற்றும் வைர நகைகள் மீது இருபது சதவீதம் வரை தள்ளுபடி என்ற சலுகையும் உள்ளது. தங்க பரிமாற்ற சலுகையும் வழங்கப்படுகிறது. இதில் ஏரியா பிசினஸ் மேலாளர் லோகேஸ்வரன் கூறும்போது, தனிஷ்க் வழங்கும் ஆடிப்பெருக்கு சலுகைகளை மக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றார். இதில் வாடிக்கையாளர்கள், பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். ஆடிப்பெருக்கை நினைவு கூறும் வகையில் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் நடந்தது. வாடிக்கையாளர்களுக்கு மரக்கன்றுகளும் வழங்கப்பட்டன.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.